அனைத்து உரிமைக்குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் திருமாவளவன் இந்த ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னா சந்தோஷப்படுற முதல் ஆளாக நான் தான் இருப்பேன் அப்படின்னு சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்காரு. இது குறித்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியிலிருந்து திருமாவளவன் விலக போறாராமே அப்படின்ற ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஆரம்பத்தில் விசிகா கட்சி அப்படின்றது பறையர் சமூகத்தினரை மேம்படுத்தணும் அப்படின்னும், அதற்கு பிறகு அவங்களுக்கான உரிமைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான். அதற்கு பிறகு போக போக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய போக்கே மாறிடுச்சு அப்படின்னும், கட்சியை எதுக்காக ஆரம்பிச்சோம், இப்போ கட்சி எதுக்காக இருக்கு அப்படின்னா கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேள்விகள் எழ ஆரம்பிச்சிருந்தது. குறிப்பாக ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஒரு சில நிர்வாகிகள்லாம் விசிகா கட்சி மேல கடுமையான கோபம் வந்ததற்கு முதல் முக்கிய காரணமே கட்சி ஆரம்பிச்சது தங்களுடைய சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னும். ஆனா திருமாவளவன் பாத்தீங்கன்னா இந்த சனாதன எதிர்ப்பு அப்படின்ற ஒற்றை புள்ளியில கட்சியை வழிநடத்திட்டு இருக்காரு. இது சுத்தமாக பிடிக்கல அப்படின்றதுனாலதான் ஏர்போர்ட் மூர்த்தி மற்றும் மூத்த நிர்வாகிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகி இருந்தாங்க. இதனை அடுத்து ஒரு பெரிய கூட்டமே விசிகா கட்சியிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில இணைந்திருந்தாங்க. இதற்கு பிறகு ஏர்போர்ட் மூர்த்தி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இனிமேலும் திருமாவளவனை நம்பினா வேலைக்கே ஆகாது அப்படின்னும், ஆரம்பத்திலேயே கட்சியுடைய போக்கு மாறி இருந்ததும், தற்போது திமுக கட்சியோட ஒரு கூட்டணி வச்சிருந்ததும் விசிகா கட்சியுடைய தனித்துவமே போயிடுச்சு, இதனால கட்சியில இனிமேலும் இருக்க வேண்டாம், உண்மையிலேயே மாற்றத்தை விரும்புனீங்க அப்படின்னா நாம் தமிழ் கட்சியில போய் இணைங்க அப்படின்னு விசிகா கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்தீங்கன்னா தூண்டி விட்டுருந்தார் ஏர்போர்ட் மூர்த்தி. இப்படி திமுக கட்சியில இணைந்த பிறகு விசிகா கட்சியுடைய ஒரு தனித்துவமே போய் விசிகா கட்சியில இருந்த நிறைய தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா இப்ப வரைக்குமே பிடிக்காம கட்சியில இருந்துட்டு இருக்காங்க அல்லது வேறு கட்சிக்கு மாறிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை திருமாவளவன் உணர்ந்த ஒரு காரணத்தினால திமுக கட்சியிலிருந்து விலகிடலாமா அப்படின்னும், திமுக கட்சியோட கூட்டணியிலிருந்து விலகிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை உதயநிதி ஸ்டாலின் இடத்துல கூட பாத்தீங்கன்னா நெறியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதற்கு உதயநிதி ஸ்டாலின் எல்லாமே அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான், நாங்க யாரையுமே கட்டி போட்டு வைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்புல இந்த ஒரு விஷயம் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆனா திருமாவளவன் மட்டும் திமுகவுடைய கூட்டணியிலிருந்து வந்துட்டாரு அப்படின்னா சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆளாக நான் தான் இருப்பேன், அதற்கு பிறகு அவர் போடக்கூடிய எல்லா பொதுக்கூட்டங்களையும் நானும் கலந்துப்பேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, ஒருவேளை திமுக கட்சியோட கூட்டணியிலிருந்து திருமாவளவன் விலகிட்டாரு அப்படின்னா சீமான் அளவுக்கு அவரால் தனித்து போட்டியிட முடியுமா அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.